அன்புள்ள ஆண்டவரே, மீண்டும் உம்முடைய பரிசுத்த நாமத்தின் பலத்தோடு இந்த நாளின் கூடுகையில் வந்திருக்கிற எங்கள் ஒவ்வொருவருக்குள்ளும் உம்முடைய கிருபை தங்கி காத்து கொள்ளும்படியாய் உம்முடைய கரத்தில் ஒப்புக் கொடுக்கிறோம். மீண்டும் ஆண்டவரே, இந்த மத்திய நாளின் காலை பொழுதை காண்பதற்கு என் தேவன் கிருபை கொடுத்து நன்றி ஆண்டவரே. உம்முடைய சமூகத்தில் எங்களை தாழ்த்துகிறோம். வந்திருக்கின்ற எங்கள் ஒவ்வொருவரோடு உம்முடைய கிருபை இருக்கட்டும். மீட்பர் இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் ஜெபிக்கிறேன் நல்ல பிதாவே, ஆமென். அன்பு பிள்ளைகளே, மீண்டும் கர்த்தருடைய வார்த்தைகளோடு இணைக்கப்படும்படி ஆண்டவர் இந்த நாளின் உதயத்தை நம்முடைய கண்களுக்கு கிருபையாக மீட்டு கொடுத்தார். வந்திருக்கின்ற உங்கள் அனைவருக்கும் ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் உங்களுக்கு இந்த புதன்கிழமையின் காலையின் வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். கர்த்தர் நம்மோடு இருப்பாராக. இந்த நாளில் நேற்றைய தினத்தில் நாம் ஏழாவது சங்கீதத்தை குறித்து நாம் வசனங்களை தியானித்தோம். இன்றைக்கு அந்த ஏழாவது சங்கீதத்தின் மீதமான வார்த்தைகளை ஆண்டவர் நமக்கு போதிக்கும்படி அவருடைய சமூகத்தில் நம்மை தாழ்த்துவோம். ஆண்டவர் சொல்லுகிறார், துன்மார்க்கனுடைய பொல்லாங்கை ஒழிய பண்ணும், நீதிமானை ஸ்திரப்படுத்துவீராக. நீதி உள்ளவராய் இருக்கிற தேவரீர் இருதயங்களையும் உள்ளந்திரியங்களையும் சோதித்து அறிகிறவர். நம்முடைய தேவன் நம் ஒவ்வொருவருடைய உள்ளங்களையும் சோதித்து அறிகிற தேவன் என்று வேதம் சொல்லுகிறது. இதை குறித்து 1 சாமுவேலின் புஸ்தகம் 16வது அதிகாரம் 7வது வசனத்தை நாம் தியானிப்போம் என்றால், அங்கு ஆண்டவர் நமக்கு ஒரு சத்தியத்தை சொல்லுகிறார். என்ன சொல்லுகிறார்? கர்த்தர் சாமுவேலை நோக்கி, நீ இவனுடைய முகத்தையும் இவனுடைய சரீரத்தையும் வளர்ச்சியையும் பார்க்க வேண்டாம். நான் இவனை புறக்கணித்தேன். மனுஷன் முகத்தை மனுஷன் பார்க்கிறபடி நான் பாரேன். மனுஷன் முகத்தை பார்க்கிறான், கர்த்தரோ இருதயத்தை பார்க்கிறார் என்றார். இன்றைக்கு மனித ஜீவிதத்திலே நாம் எதை குறித்தாவது சில நேரங்களில் அங்கலாய்ப்பு, பயப்படுகிற ஒரு தன்மையினை நாம் பெறுவோம். நம்மை காட்டிலும் பலம் வாய்ந்தவர்களாக சரீர அமைப்பில் இருந்தால் அவர்களுக்கு நாம் உள்ளார சில மரியாதைகளை செலுத்துகிறோம், பயப்படுகிறோம். ஆனால் ஆண்டவர் சொல்லுகிறார், இவன் வளர்ச்சியை குறித்து நீ பயப்படாதே, பார்க்காதே. நான் உன்னை இவனோடு கூட வெற்றி போர் செய்து நான் இவனை உன் கையால் மேற்கொள்ளுவேன் என்று ஆண்டவர் சொல்லுகிறார். மனுஷன் முகத்தை பார்க்கிறான், தேவனோ இருதயத்தை பார்க்கிறார் என்று சொல்லுகிறார். செம்மையான இருதயம் உள்ளவர்களை ரட்சிக்கிற தேவனிடத்தில் என் கேடகம் இருக்கிறது என்று அங்கு 7வது சங்கீதம் 10வது வசனம் சொல்லுகிறது. இதை குறித்து சாமுவேல் ஞானி சொல்லுகிற வார்த்தை என்னவென்றால், 125வது சங்கீதம் 4வது வசனம் இப்படி சொல்லுகிறது: கர்த்தாவே, நல்லவர்களுக்கும் இருதயத்தில் செம்மையானவர்களுக்கும் நன்மை செய்யும் என்று சொல்லுகிறார். நல்லவர்களுக்கும் இருதயத்தில் செம்மையானவர்களுக்கும் நன்மை செய்யும் என்று தாவீது பாடுகிறார். எனக்கு பிரியமான தேவ பிள்ளைகளே, இன்றைக்கு செம்மையான இருதயம் உள்ளவர்களை கர்த்தர் ரட்சிக்கிறவர் என்று வேதம் சொல்லுகிறது. தேவ நீதியுள்ள நியாயாதிபதி, அவர் நாள்தோறும் பாவிகள் மேல் சினம் கொள்ளுகிற தேவன். அவன் மனம் திரும்பாவிட்டால் அவர் தம்முடைய பட்டயத்தை கருக்காக்குவார். அவர் தம்முடைய வில்லை நாணேற்றி அதை ஆயத்தப்படுத்தி இருக்கிறார். அவர் பாவிகள் மேல் நாள்தோறும் சினம் கொள்ளுகிற தேவன். அவன் மனம் திரும்பாவிட்டால் அவர் தம்முடைய பட்டயத்தை கருக்காக்குவார். அவர் தம்முடைய வில்லை நாணேற்றி அதை ஆயத்தப்படுத்தி இருக்கிறார் என்று சொல்லுகிறார். இதை குறித்து எரேமியா 4:1 நான் வாசித்தால், திரும்புகிறதுக்கு மனதானால் என்னிடத்தில் திரும்புங்கள், நீ அப்படி மனம் திரும்பினால் இனி நீ அலைந்து திரிவதில்லை என்று அங்கு ஆண்டவர் சொல்லுகிறார். எனக்கு பிரியமான தேவ பிள்ளைகளே, நம்முடைய வாழ்க்கையில் நாம் எதை ஆண்டவருக்கென்று செய்தாலும் அதை மனம் திரும்புகிற ஒரு அனுபவத்தோடு செய்ய வேண்டும் என்று அந்த வேதம் நமக்கு கற்றுக் கொடுக்கிறது. அவனுக்கு மரணாக்கினிகளை ஆயத்தம் பண்ணினார். தம்முடைய அம்புகளை அக்கினி அம்புகளாக்கினார். இதோ அவன் அக்கிரமத்தை பெறப்பண்ணி வேதனைப்படுகிறான், தீவினையை கர்ப்பம் தரித்து பொய்யை பெறுகிறான் என்று 7வது சங்கீதம் 13-14வது வசனம் சொல்லுகிறது. இதோ அவன் அக்கிரமத்தை பெற கர்ப்ப வேதனைப்படுகிறான். கர்ப்ப வேதனைப்படுவது எதற்கு என்று நாம் எல்லோரும் நன்கு அறிவோம். ஆனால் இங்கு வேதம் சொல்லுகிறது, துன்மார்க்கன் கர்ப்பவேதனைப்படுவது தீமை செய்வதற்குத்தான் என்று இங்கு ஆண்டவர் சொல்லுகிறார். யோபுவின் புஸ்தகம் 15வது அதிகாரம் 35வது வசனத்தை வாசிப்போம் என்றால் அங்கு ஆண்டவர் சொல்லுகிற வார்த்தை, அவர் சொல்லுகிறார், அப்படிப்பட்டவன் அநியாயத்தை கர்ப்பம் தரித்து அக்கிரமத்தை பெறுகிறான், அவர்கள் கர்ப்பம் மாயையை பிறப்பிக்கும் என்றார். இங்கே சங்கீதக்காரர் சொன்னது போல யோபு பக்தன் சொல்லுக, யார் தேவனுடைய சமூகத்தில் மனம் திரும்பாத ஒரு தன்மையில் வாழ்கிறார்களோ அவர்கள் அக்கிரமத்தை பெறுவதற்கு அவர்கள் கர்ப்பவேதனைப்படுகிறார்கள் என்று சொல்லுகிறார். குழியை வெட்டி அதை ஆழமாக்கினான், தான் வெட்டின குழியிலே தானே விழுந்தான் என்று சொல்லப்பட்டு, யார் அக்கிரமத்தை செய்கிறார்களோ அதை ஆண்டவர் அவர்கள் மீது விழ பண்ணுவார். தமிழில் ஒரு பழமொழி சொல்வார்கள், முற்பகல் செய்யின் பிற்பகல் விளையும். இன்றைக்கு எத்தனை துன்மார்க்கர்கள் தங்கள் பாவ நிலையில் வாழ்ந்து கடைசி காலத்தில் எப்படிப்பட்ட அவல நிலையில் வாழ்கிறார்கள் என்பதை நாம் எல்லோரும் நன்கு அறிவோம். அன்பு பிள்ளைகளே, இன்றைக்கு நம்முடைய வாழ்க்கையில் நாம் என்ன செய்ய வேண்டும் என்பதை சற்று யோசித்து பார்த்தால், யோபுவின் புஸ்தகம் 4வது அதிகாரம் அங்கு 8வது வசனத்திலே ஆண்டவர் சொல்லுகிற சத்தியம், தான் நான் கண்டிருக்கிறபடி அநியாயத்தை உழுது தீவினையை விதைத்தார்கள், அதையே அறுக்கிறார்கள். எதை விதைத்தாயோ அதையே அறுப்பாய் என்று ஆண்டவர் சொல்லுகிறார். அதைத்தான் நாம் தீவினை செய்தால் நமக்கு தீவினை நிச்சயமாக கிடைக்கும் என்று ஆண்டவர் சொல்லுகிறார். அங்கு 7:16 இப்படி சொல்லுகிறது, அவன் தீவினை அவன் சிரசின் மேல் திரும்பும், அவன் கொடுமை அவன் உச்சந்தலையின் மேல் இருக்கும். நான் கர்த்தரை அவருடைய நீதியின்படி துதித்து உன்னதமான கர்த்தருடைய நாமத்தை கீர்த்தனம் பண்ணுவேன். அவன் தீவினை அவன் மீது இருக்கும், துன்மார்க்கரின் வீட்டில் தீமை அந்த வீட்டை விட்டு நீங்காது என்று சொல்லுகிறார். எனக்கு பிரியமான தேவ பிள்ளைகளே, நம்முடைய வாழ்க்கையில் நாம் ஆண்டவருக்கென்று செய்கிற மனப்பக்குவங்கள் எப்படிப்பட்டதாய் இருக்கிறது. எஸ்தரின் புஸ்தகத்தை நாம் வாசித்தோம் என்றால், அங்கு ஆமான் தன்னுடைய ஆண்டவருடைய ஊழியக்காரனை மொர்தெகாய்க்கு தன்னுடைய அதிகாரத்தை கொண்டு ஒரு தூக்கு மரத்தில் அவனை கொல்ல வேண்டும் என்று தீர்மானித்தான். ஆனால் அவனுக்கு நேரிட்டது என்ன? அவன் யாரை பலியிட வேண்டும் என்று நினைத்தானோ அதே தீங்கு அவனை ஆட்கொண்டு விட்டது என்று நாம் எல்லோரும் அறிவோம். இதை நாம் எஸ்தர் புஸ்தகத்திலே 9வது அதிகாரம் 27வது வசனத்திலே வாசிக்கலாம். எனக்கு பிரியமான தேவ பிள்ளைகளே, நம்முடைய காலங்கள் நமக்கு என்ன பலனை கொடுக்கிறது என்பதை யோசித்து நாம் நன்மை செய்வதை விட்டுவிடாமல் தீமை செய்வதை விட்டுவிடக்கூடிய ஒரு அனுபவத்தை நாம் பெற வேண்டும் என்று ஆண்டவர் சொல்லுகிறார். அப்படி இருக்கும் பட்சத்தில் நன்மை செய்கிற நமக்கு தீமை செய்கிறவர்கள் இந்த லோகத்தில் இருக்க மாட்டார்கள். அப்படியே தீமை செய்தாலும் அந்த தீமை அவர்களை மேற்கொள்ள மாட்டாமல் ஆண்டவர் அவர்களை தடுத்து விடுவார் என்று வேதம் நமக்கு கற்றுக் கொடுக்கிறது. எனக்கு பிரியமான தேவ பிள்ளைகளே, இந்த 7வது அதிகாரத்தின் தத்துவங்கள் ஆண்டவருடைய வார்த்தைகளை ஏற்றுக்கொள்ளக்கூடிய பிள்ளைகளுக்கு எப்படி ஆசீர்வாதமாக இருக்கும். தேவனுடைய வார்த்தைகளை கேட்க பிரியமில்லாத பிள்ளைகள், தீங்கு செய்பவர்கள், துர்க்கிரியை வளர்த்து கொள்பவர்களுடைய பலன் எப்படி ஆண்டவருக்கு பிரியமற்று இருக்கும் என்பதையும் நாம் அறிந்து கொண்டோம். எனவே கேட்டுக்கொண்டிருக்கிற நாம் எல்லா நிலைகளிலும் நன்மை செய்வதை மாத்திரம் நினைத்து தீங்கு என்ற ஒரு அபச்சொல் நம்முடைய வாழ்க்கையில் நம் மூலமாக வராதபடி நம்மை காத்துக்கொள்வோம், ஜெபிப்போம். அன்பு ஆண்டவரே, உம்முடைய வார்த்தைகளை கேட்ட எங்கள் ஒவ்வொருவருக்குள்ளும் உம்முடைய கிருபை இருந்து இந்த 7வது சங்கீதத்தின் பிற்பகுதியிலே நாங்கள் கற்றுக்கொண்ட யார் தீவினை செய்கிறார்களோ அவர்கள் தீவினையை அறுப்பார்கள் என்று கற்றுக்கொண்டோம். அதன்படி நீ எதை செய்தாலும் அது உனக்கு பிற்பகல் விளையும் என்று, நன்மையாக இருந்தாலும் தீமையாக இருந்தாலும் அது உனக்கு நன்மையோ தீமையோ கொடுக்கும் என்பதை நாங்கள் அறிந்து கொண்டோம். இந்த நாளிலும் நாங்கள் நன்மை செய்கிறவர்களாக எங்களை ஒப்புக் கொடுக்கிறோம். எங்களோடு உம்முடைய கிருபை இருக்கட்டும். கேட்ட பிள்ளைகளுக்கும் அந்த ஆசீர்வாதத்தை தந்து பலப்படுத்தும். மீட்பர் இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் ஜெபிக்கிறேன் நல்ல பிதாவே, ஆமென். அன்பு பிள்ளைகளே, கேட்ட சத்தியத்தின்படி நம்மை நன்மை செய்கிறவர்களாக உருவாக்குவோம். கர்த்தர் நம்மோடு இருப்பாராக. தீமை என்ற வார்த்தையிலே நாம் மீண்டும் விழுந்து விடாதபடி கர்த்தருடைய சமூகத்தில் நாம் நிலைத்திருப்போம். மீண்டும் நாளை சந்திப்போம். உங்கள் போதகர் G.K. Robert.